ஹலோ நண்பர்களே, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, வேலூரில் ஃபேமஸாக இருக்கிற மீசைக்கார் மட்டன் பிரியாணி கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த மீசைக்கார் மட்டன் பிரியாணியோட ஓனர் யார் தெரியுமா? நம்ம சதாம் பாய் தான். வாங்க போகலாம் வீடியோ.
நண்பர்களே, இப்போ நான் எங்கே இருக்கேன்னா வேலூர் மீசைக்கார் மட்டன் பிரியாணி தான் இருக்கேன். நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா ஆல்ரெடி இது ஃபேமஸ்ஸு. கூகுள் மேப்பில் போட்டாலே உங்களுக்கு வந்துருக்கும். வேலூர் மீசைக்கார் மட்டன் பிரியாணினா உங்களுக்கு லொக்கேஷன் அப்படியே டேரெக்டாக காட்டிடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது. என்னடா இது சண்டே எதுவும் பிடிச்சிட்டு இருப்பா தான் கேட்பீங்க நீங்கள். இல்லைங்க, இது நார்மல் டே தான், புதன்கிழமை தான் பிடிச்சிருக்கேன். எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இங்கே சிக்கன் பிரியாணி இருக்குது, மட்டன் பிரியாணி இருக்குது. மட்டன் பிரியாணி 200 ரூபா, சிக்கன் பிரியாணி 120 ரூபாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இவர் தான் நம்ம அண்ணன் இத்ரீஸ் பை. நம்ம சதாம் பை சரியான பிஸியில் இருக்காரு. அங்கே பாருங்க, மூஞ்சி திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாரு. அங்கே பாருங்க, ஏன்னா ஆர்டர் வந்துட்டே இருக்கு ஸ்விக்கி ஜொமேட்டோ அதுலேருந்துலாம். இங்கே பாருங்க, நம்ம அண்ணன் இத்ரீஸ் பை தான் டக்கு டக்குன்னு கட்டி நிற்கிறாரு. ஏன்னா ரம்ஜான்லேயும் சரியான கூட்டம் இருக்குங்க. இன்னும் 1.5 மாதம் தான் இருக்குது ரம்ஜான் வர்றதுக்கு. சரியான கூட்டம் இருக்கும், டைமே கிடைக்காது இங்கே. இங்க பாருங்க, இவன் தான் நம்ம பையன் பூச்சி. இங்க பாருங்க, சரியான கொழுப்பு இவனுக்கு. இங்கே வந்து மட்டன் பிரியாணி 200 ரூபாங்க, சிக்கன் பிரியாணி 120 ரூபா. இங்கே மட்டும் இன்னொரு ஸ்பெஷல் பிரியாணி ஒன்று இருக்குது, சிக்கன் தொக்கு பிரியாணி. அது வந்து 140 ரூபா முட்டை வச்சு. இங்கே இருக்கு பாருங்க.
ஒரு முட்டை ஒன்று வச்சுட்டாதுல்ல.
நம்ம எப்படி பாருங்க டேஸ்ட்.
ஹலோ,
எப்பல இருந்து வந்து சாப்பிட்றேன்.
நான் ரொம்ப நாளா சாப்பிட்டுக்கிறேன் ப்ரோ.
நண்பர்களே, நீங்கள் சதாம் பாய் பிரியாணி சாப்பிட்ணுன்னா கடையில் வந்து தான் சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை நண்பர்களே. ஸ்விக்கிலையும் ஜொமேட்டோலையும் இருக்குது நண்பர்களே, அதில் ஆர்டர் பண்ணிக்கலாம் சாப்பிட்லாம். நம்ம அண்ணனோட லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர் சிஎம்சி ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அது கொஞ்சம் தாண்டி வந்தால் ரைட் சைடில் எல்ஐசி ஆஃபீஸ் இருக்கும். அதுக்கு பேக் சைடில் தாங்க இருக்குது நம்ம சதாம் பாயோட கடை. நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, ஏன்னா சோஷியல் மீடியா அதெல்லாம் பார்க்குறவங்களுக்கு பார்த்துட்டு வந்துடுறாங்க லொக்கேஷன் கரெக்டாக. சில பேர் வராங்கல்ல வயசானவங்க, அவங்கெல்லாம் அவங்களுக்கு அட்ரஸ் தெரிய மாட்டேங்குது, அதை பார்த்து வந்துடுங்க கரெக்டாக. நண்பர்களே, இங்கே பாருங்கள், இதுதான் சிக்கன் தொக்கு பிரியாணி. இதோட ரேட் வந்து 140 ரூபா. இது ஒரு முட்டை ஒன்று சேர்த்து வச்சுருவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஏன்னா நான் சாப்பிட்ருக்கேன். இது ப்ரொமோஷனுக்கோ நான் காசு வாங்கிக்கிட்டு பண்ணுறனோ அதெல்லாம் இல்லைங்க, உண்மையாக சொல்கிறேன் மனசார. ஏன்னா ஆல்ரெடி வேலூரில் மீசைக்கார் மட்டன் பிரியாணினா நம்ம சதாம் பாய் தான் ஃபேமஸ்ஸு. ஏன்னா இவங்க ஈவினிங்கில் சிக்கன் பக்கோடாவும் போடுறாங்க.
சிக்கன் பக்கோடா, இன்னும் வந்து மட்டன் சாப்ஸு, மட்டன் போண்டா, காடை, அந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குது. ஈவினிங்கில், மார்னிங்கில் மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி அந்த மாதிரிலாம் போடுறாங்க. இங்கே பாருங்கள், இது சிக்கன் பிரியாணி. இங்க பாருங்கள், எவ்வளோ ஸ்டைலாக பீஸ் பண்ணி தூக்கி போடுவாங்க. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்குங்க நம்ம அண்ணனுக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு 5 மாதம், ஒரு வருஷம் அந்த மாதிரி போட்டெல்லாம் நிறைய பீத்திப்பாங்க. நம்ம அண்ணன் அந்த மாதிரிலாம் இல்லை. இங்க பாருங்க, அவர் ஸ்டைலே பாருங்கள், ரஜினிகாந்த் மாதிரி பண்ணுவார் ஒரு ஒரு ஸ்டைலும். ஏன்னா டை ஹார்ட் ஃபேன் அவர் ரஜினிகாந்த். அவர் மனசு கூட நல்ல மனசுங்க, நான் பொய் சொல்ல. இங்க பாருங்க, நம்ம அண்ணனோட ஸ்டைல் பாருங்க, எவ்வளோ ஸ்பீடாக கேட்டார். அந்த இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. பழைய ஆள் தான் இவர். ஏன்னா ரொம்ப வருஷமாக பிரியாணி கடை வச்சுருக்காங்க. நிறைய எக்ஸ்பீரியன்ஸு, நிறைய ஆர்டர்லாம் வரும் நம்ம அண்ணங்கிட்ட. ஏன்னா ஜீரக சம்பா அரிசியில் தான் செய்கிறாங்க. இங்கே பாருங்க, நம்ம அண்ணன் ஹாய் காட்டுறாரு. நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பா அரிசியில் தான் செய்கிறாங்க. போர்ட்லேயே இருக்கும் பாருங்க பின்னாடி.
அண்ணா, இந்த மீசைக்கார் மட்டன் பிரியாணி எத்தனை வருஷமா இருக்கு?
12 வருஷமா இருக்குதுங்க.
என்னென்ன பிரியாணி இருக்கு?
மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி. வேலூர்ல தரமான பொருள் எங்கன்னா மீசக்கார் பிரியாணி தான்.
வேலூர்ல இருந்து தான் வராங்களா இல்ல தூரத்துல இருந்து வராங்களா?
இதா மெட்ராஸ்ல இருந்து, காஞ்சிபுரம், ஆர்னி, வானம்பாடி, திருப்பத்தூர், ஆற்காடு, காட்பாடி, இந்த மாதிரி எல்லா ஊர்ல இருந்து வராங்க. விருப்பப்பட்டு கார்ல, ஆட்டோல, பஸ்ல எல்லாரும் பேரும் வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுறாங்க. ஆனா இவர் என்னன்னா, இவர் ஸ்பெஷல் என்ன, ரம்ஜான்ல மக்கள் நல்ல நல்ல பொருள் சாப்பிடணும். அது மக்கள் ஆதரவு அவங்களுக்கு தராரு.
அண்ணா, இது ரம்ஜான்ல எத்தனை மணிங்கண்ணா டைம்?
கரெக்டா ஒரு 7 மணிக்கு ஆரம்பமாயிடுதுங்க.
முடியறதுண்ணா?
நைட்டு 3 மணிக்கு முடிஞ்சிடுது. ஆனா அவர்னால கூட்டத்துல அவர் யார் வராங்க, யார் போறாங்க பார்க்க முடியல மக்களுக்கு.
ஓகே, நான் இப்போ நீங்க நின்னு பேசுறீங்கன்னா, இதே ரம்ஜான்ல இந்த மாதிரி நின்னு பேச முடியுமா?
நம்ம பேச முடியாதுங்க. நின்னு கொஞ்சம் தொலைவா வந்து தான் பேசணும்.
இல்ல, இவ்வளவு ரஷ்ஷா இருக்கும்?
ரஷ்ஷா, ஃபுல்லா ரஷ்ஷா இருக்கும். அவரே தெரிய மாட்டாரு.
ஓகே.
சதாம் பையன்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஆனா மக்கள் அவருக்கு ஆதரவு தராங்க. மக்களுக்காக ரம்ஜான்ல ஸ்பெஷலா செய்யறாரு அவர் பிரியாணி.
ஓகே.
இவர் மாதிரி ஆளுங்க வந்து செட்டியார் இவரு.
அறுசுவையா இருக்கும் பிரியாணி.
எப்படி இருக்குது இவரை கேட்டு பாருங்க. நீ சொல்லுப்பா.
எப்படிண்ணா இருக்கு?
பிரியாணி அறுசுவையா இருக்கும்.
ஓகேண்ணா.
பெட்ரு, சூப்பர்.
ஓகேண்ணா.
இவர் வந்து 12 வருஷமா சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறே வெளியே வந்துச்சு பாருங்க.
நண்பர்களே, இப்போ தொப்பி போட்டுன்னு ஒருத்தர் பேசினார்ல, அவர் வேற யாரும் இல்லை, நம்ம சதாம் பாய் கடையோட ஓனர் அவர் தான். பஷீர் பாய் அவர் பேர். அவர் கடையில் தான் சதாம் பாய் வாடகைக்கு இருக்கிறாரு. சின்ன கடை தான், ஆனால் நிறைய கஸ்டமர் வருவாங்க. கட்டுக்கடங்காத கூட்டம் வரும் ரம்ஜான்லாம். நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் அவசியம் இல்லை. யூடியூப்பில் அந்த மாதிரி சர்ச் பண்ணால் போதும் உங்களுக்கு. Vellore meesaikaar mutton பிரியாணி போட்டாவே உங்களுக்கு வந்துடும்.
ஏன்னா மீசைக்கார் மட்டன் பிரியாணினாவே நம்ம சதாம் பாய் தான். அவர் தான் பிராண்டு. முதல்ல அவர் தான் ஆரம்பிச்சது. நண்பர்களே, உங்களுக்கு ஏதாச்சும் ஆர்டர் பண்ணணுன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது நம்ம சதாம் பாயோட நம்பர் தான். இவர்கிட்ட சிக்கன் மட்டன் இருக்குங்க. வேலூர் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தரமாக செஞ்சு கொடுத்துருவாரு சதாம் பாய். நம்பி சதாம் பாய் கிட்ட ஆர்டர் பண்ணலாம். 100% நான் கேரண்டி. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் சப்ஸ்கிரைபால் தான் இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன். 100K subscribe வரப்போகுது நண்பர்களே. எல்லாம் உங்களால் தான். ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. இன்னும் மென்மேலும் நான் வளரணும் உங்கள் ஆசீர்வாதத்தில். ஓகே நண்பர்களே, பாய் நண்பர்களே.